Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare.
ஆரம்ப காலத்திலிருந்து நம்ம இந்த மனம் வந்து நம்ம உடல் இல்லை, நம்ம ஆத்மா உண்மையில நம்ம இந்த ஜென்மத்துக்கு இந்த நம்ம கர்மத்தை கழிக்கிறதுக்கு இந்த உடல் இந்த சட்டையை போட்டு வந்திருக்கோம். இந்த உடல்ங்கிற 84 லட்சம் ஜீவ ஜந்துக்கள்ல மனுஷ ஜென்மம்ங்கிற இந்த சட்டையை போட்டு வந்திருக்கோம் நம்ம கர்மத்தை கழிக்கிறதுக்கு. நம்ம உண்மையில ஆத்மா தான். நம்ம இந்த மனம் வந்து நம்ம ஆத்மாங்கிறத மறைச்சு நம்ம உடலை தவிர வேற ஒன்றும் இல்லை என்று சதா சர்வகாலமும் அல்லும் பகலும் அனவரதமும், அதாவது கோடான கோடி ஜென்மங்களாக கூறி நமது அறிவை, நம்ம அறிவை மயக்கி மழுங்கடித்து நம்ம எல்லாம் நாசம் செய்து கொண்டிருக்கிறது இந்த மனம். இந்த ஜீவாத்மாவும் தன்னை ஜடப்பொருள் என்று எண்ணிக்கொண்டு இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறது. நாம இது வந்து ஒரு நுனிக்கலையில உட்காந்து இந்த அடிக்கலையை வெட்டுவது மாதிரி தான் இது. அதாவது 4 3 7, நம்ம 7 நம்ம போட்டுட்டோம்னா அதாவது நம்ம ஆத்மா உடல்ல ஆத்மா ஆயிப்போம். நம்ம 4 3 7 தவிர்த்து மற்ற ஏதோ 8 9 11 ஏதோ ஒரு நம்பரை போட்டுட்டோம். நம்ம முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் நம்ம ஆன்சர் விடை கிடைக்காம இந்த மாயாவோட ஒரு கிளச்சுக்குல சுழல்ல மாட்டுண்டு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். இதை முறியடிக்கவே ஸ்ரீமத் ராமானுஜர் நான் அழியக்கூடிய இந்த உடல் அல்ல, நான் அழிவற்ற சுவையான இனிய பழமாகிய ஜீவாத்மாவே நான். இந்த மேல் உரை தோழி நான் அல்ல. புறத்தே உள்ள உடல் உயிரற்ற ஜடமான பஞ்சமகாபூதத்தால் செய்யப்பட்ட இழிவான ஒரு கூடு. இது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நழுவி விழுந்துடும். நான் என்றும் அழியாத சிதைவற்ற பரந்த ஆத்மாவே என்று கூறுகிறார். இப்ப உதாரணமா நம்ம பிறக்கும் போதுல இருந்து இப்போ எனக்கு 80 வயசாகுது வச்சுக்கணும். ஒரு எவ்ரி ஆஃப்டர் 5 இயர்ஸ் ஒரு எடுத்துட்டா ஒரு 10-15 பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஏதோ ஒரு போட்டோ, அந்த பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 80 வயசு வரைக்கும் 5-5 வருஷமா 15 போட்டோ எடுத்திருந்தா ஒவ்வொரு போட்டோல இருக்கிற ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள அந்த இன்னைக்கு எனக்கு என்ன உருவமோ அது முதல்ல இருந்து இந்த 15 14 போட்டோக்கள்ல இருந்த உருவம் தான் இப்போ அந்த பழைய உருவம் எல்லாம் இப்ப எங்க அது நழுவி கீழே விழுந்துருச்சு. அந்த மாதிரி தான் நம்ம இந்த 80வது வயசுல உள்ள இந்த 15வது போட்டோ உருவமும் ஒரு நாள் நழுவி கீழே விழுந்துடும். நம்ம இந்த அந்த மாதிரி தான் இந்த உடல், இந்த மனசை ஒருமுகப்படுத்தி நாம ஒவ்வொரு காரியமும் செஞ்சுதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். மனம் வந்து அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட், முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்மளோட இந்த 5 சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸ் இருக்க, கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, ஸ்பரிசம், அதாவது தோல், உடல், இவற்றை மனம் வந்து கட்டுப்படுத்துறது. மனதை வந்து அறிவு கட்டுப்படுத்துகிறது. அறிவை வந்து ஜீவாத்மா கட்டுப்படுத்துகிறார். ஜீவாத்மாவை பரமாத்மா கட்டுப்படுத்துகிறார். ஜீவாத்மா வந்து பழம் தின்னும் பறவை, அதாவது பரமாத்மா வந்து சாட்சிக்கல். நம்ம செய்யற ஒவ்வொரு கர்மத்தையும் நோட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த பாவ புண்ணியங்கள், நல்லது கெட்டது, தண்டனை, பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுக்கிறார் பகவான். அதனால மனசோட ஒவ்வொரு அசைவையும் எண்ணத்தையும் பரமாத்மா தன்னோட கம்ப்யூட்டர்ல பதிவு பண்ணின்றார். மனதில் எழும் எண்ணத்தை உடனுக்குடன் பதிவு செய்து அதற்கான பாவ புண்ணிய விளைவுகளை கொடுத்து விடுகிறாரே தவிர நமக்கு உடலால், தேகத்தால், சரீரத்தால், ஐம்புலன்களால், இந்திரியங்களால் எந்த செயலையும் பகவான் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார். அதாவது உடலால் என்ன காரியம் பண்ணாலும் பகவான் அதை கவுண்ட் பண்றதை கணக்கிலேயே எடுத்துக்கிறது இல்லை. அதாவது கர்ம கிரியா நை தேக்தான்னு சொல்றது. அதாவது பகவான் நம்ம மனசை தான் பார்க்கிறோம். மன்கி மனுஷா தேக்தாங்கிறார். எப்படி இந்த சபரி இறந்த பழத்தை கடிச்சு கடிச்சு நல்லா அதை புளிப்பு இருந்தா தூர போட்டுருவா, இனிச்ச பழமா இருந்தா பகவான் ராமனுக்கு கொடுத்தார் அவர். அந்த மாதிரி பகவான் வந்து ஆசாசியா வாங்கி சாப்பிட்டார் அதை. ஏன்னா பகவான் சபரியோட உள்ளத்தை தான் பார்த்தாரு ஒழிய அதுல அவரோட ஆக்டிவிட்டிஸ பார்க்கல. அதே மாதிரி தான் விதுரர் வந்து வாழைப்பழ தோலிய பகவான்கிட்ட கொடுத்து வாழைப்பழத்தை எடுத்து குப்பத்தட்டையில போட்டு கிருஷ்ணர் பகவான் அதை எப்படி விரும்பி சாப்பிட்டாரோ அந்த மாதிரி நமக்கு தெரியாத எல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன் கீழே.
மனசால யாரையும் நாம அக்செப்ட் பண்ணணும், அதை வரவேற்கணும். மனசுல உள்ள ஒண்ணு வச்சிருந்து வெளியே ஒண்ணு வாங்க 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 சொல்லி எடுத்து நம்ம அவ இருக்கும்போது பெரிய அவளை புகழ்ந்து அவளுக்கு வேணுங்கிற இதெல்லாம் நம்ம சுற்றுஷ பண்ணிட்டோம். அவ போனதுக்கு அப்புறம் நம்ம இவாளுக்கெல்லாம் ஒரு சாவு வர மாட்டேங்கிறது என்ன, அந்த மாதிரி உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு வச்சுன்னு செய்யக்கூடாது. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம இந்த மனசுதான். அதே மாதிரி அந்த நம்ம பகவான் மட்டும் இல்லை, நம்ம கவர்மெண்ட் கோர்ட்டு கூட அதைத்தான் எதிர்பார்க்கறது. அதாவது மனசால ஏதாவது குற்றம் பண்ணினா அதை தண்டனை கொடுக்கறத ஒழிய, உடலால குற்றம் பண்ணினா சரீரத்தால் மனசு இல்லாம சரீரத்தால் செய்த குற்றங்கள் கணக்கில் எடுத்துக்கிறதே இல்லை. எப்படி இந்த கார் ஆக்சிடென்ட் இறந்து போயிடுறான், கார் கீழே வந்து விழுந்து அடிபட்டு இறந்து போயிடுறான். அதை வந்து மனசால செய்யல, கார்ல ஒன்றும் மிஸ்டேக் இல்லை, அவன் மேலேயும் மிஸ்டேக் இல்லை, அவளுக்கு எங்க கீழே கார்ல கீழே விழுந்த அந்த இண்டிவிஜுவலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அந்த மாதிரி என்ன கோர்ட் வந்து விடுதலை பண்ணிடுறது அவளை, மென்சூரியான்னு சொல்றது. அந்த மாதிரி பகவான் வந்து நம்ம இருதயத்துல உள்ள பாவனை தான் பாக்குறாரு ஒழிய, நம்ம வறுக்கப்பட்ட விதை மாதிரி, வறுக்கப்பட்ட விதை முளைக்குமா போட்டா முளைக்காது இல்லையா? அந்த மாதிரி அது செத்த பணத்துக்கு சமானம். இது உடலால் செய்யப்பட்ட கர்மம். அதனால பகவான் வந்து மனசை தான் பார்க்கிறார் ஒழிய உடலால் நாம எந்த கர்மம் பண்ணாலும் அதை பார்க்கறதே இல்லை, கவுண்ட் பண்றதே கிடையாது. அப்புறம் மனம் வந்து இரட்டை, அதாவது துவந்தம்னு பேரு, இரட்டையால் ஆனது. எஸ்னோவோட முடிஞ்சு போயிடும், வேணும் வேண்டாம்ங்கிற சொல்லோடு ஆக்கப்பட்டது. மனம் வந்து என்ன சொல்லிட்டோ அதை இந்திரியங்கள் எப்பாடு போட்டாலும் உடனுக்குடன் செயல்படுத்த செய்ய எல்லா முயற்சியும் செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் அறிவின் துணை இல்லாமல் இன்டெலிஜென்ஸ் எந்த ஒரு வேலையும் இந்திரியங்களால் செய்யவே முடியாது. ஆகவே ஜீவாத்மா வந்து அதனோட கட்டுப்பாட்டு உள்ள அறிவை கர்மேந்திரியங்கள் வந்து ரகசியமா தொடர்பு கொண்டு உனக்கும் இதுல பங்கு உண்டுன்னு சொல்லி அந்த மனசை மாற்றி ஜீவாத்மாவுக்கு தெரியாம அதை அறிவின் துணை கொண்டு தனது காரியத்தை செயலை செய்து முடித்து விடுகிறது.
அதனால நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, நம்ம உடல் இல்ல, நம்ம ஆத்மாங்கிறத நம்ம எப்பவுமே நம்ம மனசுல வச்சுக்கோங்க. அதாவது நுனிக்கிளையில உட்காந்து அடிக்கிளைய வெட்டின மாதிரி நம்ம
நாம ஒரு சில மனக்கசப்புகளால பகவானிடமிருந்து பிரிந்து இந்த ஜட சக்திக்குள் தள்ளப்பட்டு விடுகிறோம். இந்த ஜட சக்தி துக்காலயம், துன்ப கோட்டகம், மென்டல் ஹாஸ்பிட்டல் அல்லது ஓபன் ஏர் ஜெயில் என்று பிரிக்கப்படுகிறது. இந்த சென்சார், அதாவது இந்த உலகம் மாயாவோட கண்ட்ரோல்ல வந்துடுறது. அதுல நாம 84 லட்சம் ஜீவ ஜந்துக்கள்ல முதன்மையான உடல் எடுத்துட்டு இப்ப நம்ம அல்லாடிட்டு இருக்கோம். இந்த உடல்ங்கிறது பஞ்சமகாபூதத்தால் செய்யப்பட்டது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த பஞ்சமகாபூதம் தான் நம்ம உடல். அதுல இந்த மாயாவோட கிளச்சில வந்து நம்ம மாட்டிட்டோம். மாயா வந்து பல வகை இருக்கு. அதாவது யோகு மாயாங்கிறது பகவானோட டைரக்டா கண்ட்ரோல்ல இருக்கு. அவர் பகவான் எதையும் அந்த யோக மாயா சக்தியால தான் செய்கிறார். அதே மாதிரி ஜீவ மாயான்னு இருக்கு, குணமாயான்னு இருக்கு. அது நம்மள எப்பவுமே துக்கத்துல நம்மளை ப்ரெஷர் பண்ணி அழிச்சுட்டே இருக்கு நம்ம முதுக. நம்ம அதனோட மாயாவோட கண்ட்ரோல்ல இருந்து தப்ப முடியாம நாமளும் மாயா பின்னாலே ஓடின்னு இருக்கோம். அதே மாதிரி வித்யா மாயா, அவித்யா மாயான்னு இருக்கு. வித்யா மாயாங்கிறது சத்துவ குணம், அவித்யா மாயாங்கிறது ரஜோதமோ குணம். அப்புறம் பகிரங்கா மாயான்னு இருக்கு. இந்த மாயா வந்து உள்ள உண்மையில நமக்கு நல்லதுதான் செய்யறது ஒரு விதத்துல பார்த்தா. அதாவது நீ நம்ம மாயா நேர எதிர்பார்த்து பின்பக்கமா பகவான் உட்கார்ந்து இருக்கார். இவன் எந்த நிமிஷம் மாயாட்ட இருந்து வெறுத்து போய் திரும்புறானோ அப்போ நம்ம இவனை கூட்டிட்டு போயிடணும்னு. ஆனா நம்ம மாயா பக்கம் திரும்பாம எப்பவுமே பகவான் பக்கமே திரும்பணும்ங்கிறது அந்த மனசுல எடுத்துக்கவே இல்லை. மாயா என்ன சொல்றது, பின்னால பாரு உன் ஆள் உட்கார்ந்து இருக்கா, நீ திரும்பி அவங்ககிட்ட போயிடு, இங்க ஒன்னும் எங்கிட்ட எதிர்பார்க்காதேன்னு மாயா நம்மள எப்பவுமே ஒரு விதத்தில் நல்லதுதான் பண்றது. நம்மள ஹிம்சை பண்ணி கஷ்டப்படுத்தி நம்மள நல்ல விதமா செய்யறது மாயா. உள்ளபடிக்கே பார்த்தா அந்த மாயா வந்து நமக்கு சத்ரு இல்லை, அதாவது மித்ரு, ஃப்ரெண்டு தான். ஆனா நம்ம பகவான் பக்கம் திரும்பாம மாயாவிட்ட இருந்து கோடான கோடி ஜென்மமா நம்ம எவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம கஷ்டம் பிராரப்த கர்மங்கிறது நம்ம கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு நம்ம சேர்ந்தவா, அதாவது நம் பராயான பேரு அட்டாச்மெண்ட் வாழா, மா பாப், மற்ற உலகத்தில் உள்ள மற்ற நமக்கு வேண்டப்பட்ட சொந்தக்காரங்கள், அம்மா அப்பா, குழந்தைகள், மற்றவர்களோட கஷ்டத்தையும் ஒரு சேர்ந்து நம்ம கஷ்டமா எடுத்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு பேரு பராயான்னு பேரு. பராயான்னா அவ யாரோ நாம யாரோ, உண்மை நமக்கும் அம்மாளுக்கும் இந்த உலகத்துல நாம வர்றதுக்கு தாய் தகப்பன் காரணமா இருந்தாலும் ஒழிய நமக்கும் யாருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நம்ம கர்மத்தை கழிக்கிறதுக்கு நாம இந்த உலகத்துல வர்றதுக்கு அவ ஒரு காரணமா இருந்தா அவ்வளவுதான். அதுக்கு பேரு பராயான்னு பேரு. அதாவது நம்ம பராயான்னா அவ யாரோ நாம யாரோ அப்படின்னா உண்மையானது. நம்ம எப்போ ஒரு ஸ்டேஷன்ல ட்ரெயின் வந்த உடனே எப்படி மக்கள் வராளோ வெளியே கூட்டம் கூட்டமா, அல்லது வாசல்ல நின்று இருக்கோம் சாயங்காலம் எவ்வளவோ பீப்புள் போயிட்டு வந்துட்டும் இருக்கு. அவளுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. பட் அந்த மாதிரி நாம தான் உண்மையில இருந்தாலும் நாம அதுக்காக விட்டு கொடுத்துட முடியுமா நம்ம தாய் தகப்பனே? அதனால அவ கஷ்டத்தையும் எல்லாத்தையும் நாம ஏற்று நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம். நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாலும் நம்ம என்ன, ஒரு போன் வருது, ஹலோ how are you அப்படிங்கிற, ஆல் ரைட் அப்படிங்கிற, உண்மையில ஒண்ணு கூட ரைட்டு கிடையாது, எல்லாமே தப்பு தான். இது ராங் நம்பர். நம்ம கஷ்டத்தை பிராரப்த கர்ம கஷ்டத்தை அனுபவிச்சுண்டு நம்ம அவளோட கஷ்டத்தையும் சேர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். உண்மையிலே நம்ம எல்லாரும் ஒரு நடிப்பு தான் நடிக்கிறோம், ஆல் ரைட் அப்படின்னு. உண்மையில எல்லாமே தப்பு தான். அதாவது ஒரு நாகரிகமான நடிப்பு தான் நம்ம நடிச்சுட்டு இருக்கோம். இப்ப சொல்ற இல்லையா, sorry, thank you, excuse me, I love you, எல்லாம் நடிப்பு தான். உண்மையில நாம எல்லாரும் ஒரு விதத்தில் நடிச்சுட்டு தான் இருக்கோம்.
அதே மாதிரி இந்த பிராரப்த கர்மம் மாதிரி இந்த கிரியாமான் கர்மம்னு இருக்கு, அதுவும் நம்மளை விட்டு போயிடணும். இந்த கிரியாமான் கர்மம்ங்கிறது பூர்வ ஜென்மத்தின் பயிற்சி நம்மை தன்னிடம் இழுத்துக் கொள்கிறதுங்கிறது கீதை. அந்த உதாரணமா சொல்றதுன்னா ஹோம்ஒர்க் பண்றது மாதிரி, அதாவது ஒரு நாளைக்கு என்ன பரீட்சையோ அதை நம்ம இன்னைக்கு என்ன ராத்திரி வீட்டுல உட்காந்து அதை பூரா மனப்பாடம் பண்ணி திருப்பி அதை ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசனை பண்ணி எழுதி நாளைக்கு பரீட்சை எழுதுற மாதிரி போற ஜென்மத்துல அந்த நம்ம படின அந்த ஹோம்ஒர்க் அடுத்த ஜென்மத்துல நம்ம சரளமா நமக்கு வருது. அதாவது நம்ம உடலோட ஒட்டின மாதிரி. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு 10 வயசு குழந்தைகள் திருக்குறளை 1330 தலைகளை ஒப்பிக்கிறது, கீதையும் 700 ஸ்லோகத்தையும் ஒப்பிக்கிறது. அதெல்லாம் நமக்கு எவ்வளவு முயற்சி பண்ணி நம்மளால ஒரு 4 ஸ்லோகம் கூட சரியா சொல்ல தெரியல. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா போன ஜென்மத்துல பண்ண ஒரு ஹோம்ஒர்க் தான். அதே மாதிரி இந்த பஞ்சகோஷம் இருக்கு. அதாவது நம்ம அங்க இருந்து பிரிஞ்சு இங்க ஜடசக்தியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம இங்க உள்ள அந்த மாயாவோட இன்ஃபுளுன்ஸ்ல கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்ச்சி எல்லாமே மாயாவோட இன்ஃபுளுன்ஸ்ல வந்ததுனால லிமிட்டடா போயிடுறது. அதான் பகவான் வந்து 11வது அத்தியாயத்தில் அர்ஜுனனுக்கு திவ்ய கண்களை கொடுத்தார் இல்லையா? அந்த மாதிரி நாம அவற்றை போறதுன்னா இந்த உடம்போட சேர்த்து எல்லாமே திவ்யம் ஆகித்தான் நம்ம அவற்றை போகணும்.